தமிழில் நொட்டுறக்கு மயரை பிடிங்க. உன்னையெல்லாம் கொண்டாந்து அமைச்சர் ஆக்கி கொடுத்தா நான் தெருவில் சட்டி தூக்கிட்டு இருக்கிறோம். உன்னையெல்லாம் ஆளாக்கி எம்எல்ஏ விட்டு அமைச்சர் ஆக்கி விட்டா என்ன தமிழிலும் கொஞ்சம் பிச்சை போட்டுக்கிற.
தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று seeman போராட்டம் நடத்திய பின்பு சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என அறிவித்த அமைச்சர் சேகர்பாபுவின் கருத்திற்கு கொங்கு இளைஞர் ஒருவர் தரமான பதிலடி கொடுத்துள்ளார்.
தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் சொல்லிக்கிறாரு. நாங்கள் வந்து ஆந்திராவில் போய் இருந்துக்கிட்டு ஐயா சாமி தமிழில் நடத்துங்க தமிழ் நடத்துங்க விட்டோன்னு கெஞ்சிட்டு இருக்கல. எவன் வீட்டு நிலம் எவன் வீட்டு மொழி நீ யாரே சொல்கிற? தமிழில் நொட்டுறக்கு மயரை பிடிங்க. உன்னையெல்லாம் கொண்டாந்து அமைச்சர் ஆக்கி கொடுத்தா நான் தெருவில் சட்டி தூக்கிட்டு இருக்கிறோம். உன்னையெல்லாம் ஆளாக்கி எம்எல்ஏ விட்டு அமைச்சர் ஆக்கி விட்டா என்ன தமிழிலும் கொஞ்சம் பிச்சை போட்டுக்கிற? யார் மொழி யார் யார் இது பண்ணுறானோ, யாருடைய நாட்டில் யார் மொழி யார் வந்து பிச்சை போடணும்? ஆகா.
12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு விழா தமிழில்தான் நடைபெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதோடு தமிழில் குடமுழுக்கு நடக்கவில்லை என்றால் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்றும், அங்கு தமிழில் மந்திரம் ஓதி குடமுழுக்கு நடைபெற வைப்போம் என்றும் எச்சரித்து இருந்தார். சீமானின் இந்த பேச்சு தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் தமிழ்நாடு அரசு அதற்கு அடிபணிந்து திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடைபெறும் என அறிவித்தது. இந்நிலையில் இதை நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று அனைவரும் பாராட்டி வந்தனர். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரான சேகர்பாபு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழில் குடமுழுக்கு நடைபெறும் என கூறாமல் தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும் என கூறினார். சேகர்பாபுவின் இந்த கருத்திற்கு அனைவரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக seeman அவர்களும் தமிழிலும் குடமுழுக்கு என்பது அவமானம், ஓதுவார்களை ஓரமாக நிற்க வைத்து முற்றோதல் செய்து ஏமாற்றும் அறிவிப்பை ஏற்க முடியாது. திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டில் அன்னை தமிழ் கோபுர கலசம் ஏற வேண்டும். மொழி என்பது நம் இனத்தின் உயிர் உரிமை, அதனை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறப்புரிமை என எச்சரித்து இருந்தார். இந்த நிலையில்தான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த இந்த இளைஞரும் seeman பாணியில் சேகர்பாபுவின் இந்த கருத்திற்கு வீடியோ வெளியிட்டு பதிலடி கொடுத்துள்ளார்.